அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டி ரித்திஸ்ரீ, 5ஆம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். நான் தான் துணிப்பை பேசுகிறேன். துணிப்பை எளிதானது, தூர எறிந்தால் உரமானது. நெகிழி அழகானது, தூர எறிந்தால் விஷமானது. நான் எடை குறைந்த லேசான துணியால் ஆன பையாவேன். சுற்றுச்சூழல் காப்பவரின் அடையாள பைதான் நான். என்னை மளிகை பையாகவும் பயண பையாகவும் பயன்படுத்துவர். ஆனால் தற்காலத்தில் பலரும் நெகிழி பையை தான் எடுத்துச் செல்கின்றனர். நான் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்க மாட்டேன், மாசு ஏற்படுத்த மாட்டேன். அதிக எடையை தாங்கும் பை நான். என்னை நீங்கள் பயன்படுத்திய பிறகு தூக்கி எறிந்தால் நான் மண்ணுக்கு உரமாகி விடுவேன். ஆனால் நெகிழியோ மண்ணுக்கு விஷமாகிவிடும். நெகிழி சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும், மக்கவே மக்காது. பூமிக்கு அடியில் நீரை செல்ல விடாமல் தடுக்கும். துணிப்பையை தூக்கி கொண்டு செல்வதை மதிப்பு குறைவாக நினைக்காதீர்கள். சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும் நெகிழி பையை தூக்கி கொண்டு போகதான் நீங்கள் வெட்கப்பட வேண்டும். எனவே சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும் நெகிழிப்பை வேண்டாம். நெகிழி பைகள் தவிர்ப்போம். யார் அதை தந்தாலும் மறுப்போம். துணிப்பையை கைகளில் எடுப்போம். பிறருக்கு சொல்லிக் கொடுப்போம். சூழலை பாதுகாப்போம். மீண்டும் துணிப்பைக்கு மாறுங்கள். நெகிழியை ஒழித்திடுங்கள். சுற்றுச்சூழலை பாதுகாத்திடுங்கள். நன்றி.